அன்பிற்கு எது அடைக்கும் தாழ்? வாங்க கேட்கலாம் கதைப்போம் வித் விக்கியுடன். ஒரு மன்னர் நிதமும் வீதி உலா சென்று வராரு. அப்படி செல்லும் போது ஆங்காங்கே ஒரு சிலர் நிதமும் சண்டையிட்டுக் கொள்வதை கவனித்துக் கொண்டே வராரு. இதை தீர்ப்பதற்கான வழியையும் யோசிச்சு ஒரு நாள் அரசவைய கூட்டம் கூடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கூட்டமும் கூடுது, குடிமக்கள் அனைவரும் வர்றாங்க. அங்கே மன்னர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அன்பிற்கு எது அடைக்கும் தாழ்? அதாவது அன்பு எதனால நமக்குள்ள தடைபட்டு போகும்ங்கிற காரணங்களை சொல்லுங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட முதியவர் ஒருவர் சொல்றாரு, அன்பு கோபத்தாலதான் தடைபட்டு போகும். இந்த அவையில இருக்கிற யாராவது ஒருவர் மீது நான் கோபத்துடன் சில வார்த்தைகள் பேசினேன்னா அவங்களுக்கு என் மேல இருக்கிற அன்பு முற்றிலுமா தடைபட்டு போகும். அது மட்டும் இல்லாம பார்க்கும் போதெல்லாம் என்னை கோபக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு முத்திரையுடன் தான் அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி அமர்றாரு. இதை கேட்ட இன்னொரு ஒருவர் சொல்றாரு, இல்ல அன்பிற்கு முதல் தடை எது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பு அப்படின்னு சொல்றாரு. எப்படி விளக்கம் தாருங்க அப்படின்னு மன்னர் கேட்கிறாரு. ஆமா, அன்பு கண்டிப்பாலதான் முற்றிலுமா தடைபட்டு போகும். அதிகாரத்துல இருக்கிறவங்களோ அல்லது உறவின் சொந்தங்கள்ல மூத்தோர்களோ அவங்க சொல்களை பின்பற்றாத போது அங்க நிச்சயம் கோபம் வரும். அந்த கோபம் நாளடைவுல கண்டிப்பா மாறும். ஆகவே கோபமும் கண்டிப்பும் சேர்ந்துச்சுன்னா அங்க நிச்சயம் அன்பு அற்று போகும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஆசிரியர் ஒருவர் எழுந்து பதிலளிக்கிறாரு. ஆமாம், இவங்க கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி. ஆனா இதுல முதல்ல வரக்கூடிய காரணம் சந்தேகம். எந்த உறவின் மீது சந்தேகம் வலுக்கிறதோ ஆரம்பிக்கிறதோ அந்த இடத்துலதான் கோபமும் வரும், கண்டிப்பும் வரும். இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பா அங்க இருக்கிற அன்பு, அந்த உறவின் அன்பு கண்டிப்பா தடைபட்டு போகும்னு சொல்லி அமர்றாரு. இதை கேட்ட முதியவர் ஒருவர் பதிலளிக்க எழுந்திருக்கிறாரு. முதியவர் சொல்றாரு, இவங்க சொன்ன காரணங்கள் எல்லாமே சரிதான், ஆனா இது கூடவே இன்னும் இரு காரணங்கள் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு மன்னர் கேட்ட உடனே பகையும் பொறாமையும் சொல்றாரு. எந்த ஒரு இடத்துல சந்தேகம், கோபம், கண்டிப்பு இவை அனைத்தும் ஒரு சேர வந்துச்சோ அப்பவே அந்த உறவுக்கு மத்தியில பகையும் வளர ஆரம்பிக்கும். அவங்க முன்னேற்றத்தின் மீது பொறாமையும் வளர ஆரம்பிக்கும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா நிச்சயம் அந்த உறவு கண்டிப்பா தடைபட்டு போகும். ஆகவே உறவுகளுக்கு மத்தியில இவை அனைத்தும் சரிசம விகிதத்தில கலந்து இருந்தாதான் அந்த உறவின் அன்பு நீடிச்சும் நிலைச்சும் இருக்கும். பரஸ்பரமா இருக்கணும்னா இது எல்லாமே சரியான விகிதத்துல வர்ற மாதிரி நம்ம உறவுகளை நாம தான் அமைச்சு வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு முதியவர் சொல்லி அமர்றாரு. இதை கேட்ட மன்னரோ, ஆஹா, அற்புதமான விளக்கம், தங்களுடைய வயதும் அனுபவமும் சிறந்த விளக்கத்தை அளிச்சிருக்கு அப்படின்னு மன்னர் கூறுறாரு. அது மட்டும் இல்ல, தங்களுடைய மக்களை பார்த்து மன்னர் ஒரு சொல் சொல்றாரு.
மக்களே, நமக்குள் அன்பு தடைபடும் போது எதனால் அப்படின்னு யோசிச்சு அதற்குரிய காரணங்களை கண்டுபிடிச்சு இதுல எந்த ஒரு காரணம் நமக்குள்ள அதிகமா இருக்குதோ அதை நாம குறைச்சி அன்பை அதிகமா கொடுக்கறதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சு அதை செய்யணும். அப்படி செஞ்சா நமக்குள்ளே இருக்கிற அன்பு நிச்சயமா பரஸ்பரமாகவும் நிரந்தரமாகவும் வழி நடத்தி கொண்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கலாம். நன்றி.